ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம காலை டிஃபன் தான் செய்ய போகிறோம். வாங்க, இட்லி தோசையெல்லாம் ஓரங்கட்டிட்டு இந்த மாதிரி டிஃபன் புது மாதிரியாக ஹெல்த்தியாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்குவோம். அது ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இது சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பனைஞ்சி எடுத்துக்குவோம். இது அப்படியே சப்பாத்தி மாவு அப்படியே ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம உள்ளார இருக்க வைக்கிற ஸ்டெஃபிங் ரெடி பண்ணிக்குவோம்.
இப்போ நல்லா சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
இதுக்கு வெங்காயம் ஒரு 2 அரிஞ்சு வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை பச்சை மிளகா 2 சேர்த்துக்குவோம். அது கூட 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயிலே அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இது ஸ்டெஃபிங்க்கான நான் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும், சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அந்த வெங்காயத்தோடு எல்லாத்தையும் நல்லா வதக்குவோம். மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நான் முட்டை 2 எடுத்திருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். இப்போ உடனேயே கிண்டிட வேணாம், ஒரு 5 நிமிஷம் செண்டு கிண்டுவோம். அப்போ தான் முட்டை வந்து கொஞ்சம் நமக்கு திரி திரியாக கிடந்தால் அது ரொம்ப ஸ்டெப்பிங்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ அதில் ஒரு கைப்பிடி அளவு நம்ம மல்லிக்கீரை போட்டுக்குவோம். இப்போ அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டெஃபிங் அப்படியே ஆறட்டும். நம்ம மாவை ரெடி பண்ணிக்குவோம். இப்போ மாவை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாம்.
இப்போ மாவுலாம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கொஞ்சோண்டு மாவை தூவி நம்ம வளர்த்துக்கலாம். இப்போ எப்படி சப்பாத்திக்கு வளர்ப்போமோ அதே மாதிரி ரவுண்டு ஷேப்பாக வளர்த்துக்கோங்க. இந்த மஸ்ட்டு நம்ம வளர்த்து வளர்த்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு வளர்த்து வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நான் வளர்த்துக்கிறேன். இப்போ வளர்த்து வச்ச ஒரு சப்பாத்தியை எடுத்து நம்ம வச்சுக்குவோம். இப்போ அதில் நம்ம ஸ்டெஃபிங் ஒரு 2 ஸ்பூனு 3 ஸ்பூனு வச்சுக்கலாம். நான் 3 ஸ்பூனு வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு சப்பாத்தியை அது மேலே தூக்கி நம்ம வச்சிடுவோம். வச்சுட்டு ஒரு டப்பா மூடியோ இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியோ கொஞ்சம் வாய் உள்ள மூடியாக இருந்தால் அதை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அச்சாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அச்சு வச்சு நம்ம எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் நம்ம எடுத்துருவோம். அது மறுபடி நம்ம உருண்டை பிடிச்சி அதையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்க வேண்டியது தான். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக உள்ளாக இருக்க ஸ்டஃபிங் வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோண்டு. இப்போ இன்னொன்று இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிட்டு அப்புறமா நம்ம இதை பொரித்து எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரியே அச்சு வச்சு இந்த மாதிரி வாய் உள்ள டிஃபன் பாக்ஸ் மூடியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதை வெட்டினா மாதிரி நமக்கு எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் அழகாக ரெடியாக அழகாக வந்துடும். பாருங்கள் எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி புதுவிதமாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பாருங்கள், நான் இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி, இது வந்து எண்ணெயே ரொம்ப இழுக்காது. நம்ம ஊற்றின எண்ணெயிலேயே நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டேன். இதுக்கு எண்ணெய்லாம் அதிகமாக செல்லவே செல்லாது. பாருங்கள் எப்படி புதுவிதமாக நம்ம செஞ்சுருக்கோண்டு. நல்லா செவந்த பிறகு நம்ம எடுத்துருவோம். பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு இன்னொரு பேட்சை நம்ம அந்த மாதிரி போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். இது வந்து நம்ம டீப் ஃப்ரை செய்கிற மாதிரி, டீப் ஃப்ரை பொரித்து எடுக்கிற மாதிரி தான் எடுக்கிறோம். இது எண்ணெய்லாம் குடிக்கவே குடிக்காது. நான் ஊற்றின எண்ணெயிலேயே எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்து எக்ஸ்ட்ராவே எண்ணெய் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி இன்னொரு பேட்சையும் நம்ம போட்டு இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம்.
பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி புதுவிதமாக செஞ்சு கொடுங்க. இட்லி தோசையெல்லாம் ஓரங்கட்டிட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி புதுவிதமாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ நல்லா டெம்டிங்காக இருக்குன்னுக்கிட்டு. இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளார இருக்க மசாலாவோட வெளியில் நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.